அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் எப்பயும் போல் திருப்தியான ஒரு பிரார்த்தனை. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் விட்டு நீராகாரம்னு சொல்லக்கூடிய பழைய சோறு நீர் இருந்தது, அதில் இந்துப்பு சேர்த்து குடித்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு ஊற வச்சது, அது கூட கேரட் துருவல் சேர்த்து இந்துப்பு, மிளகு, ஜீரகம் இந்த தூளெல்லாம் சேர்த்து சேலடாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இது கூட பன்னீர் திராட்சைன்னு சொல்லக்கூடிய அந்த திராட்சையை ஜூஸ் பண்ணி அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து குடித்தேன். அப்புறமா வந்து இந்த கொய்யா இலை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஒரு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கொய்யா இலை குட்டி குட்டியாக இருக்கிறத எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா பிச்சு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தண்ணி ஊற்றி போட்டு வச்சுட்டேன். அது அது கூடவே வந்து மிளகு, சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் இடித்து போட்டிருக்கேன். இந்த தண்ணியை நைட்டே ரெடி பண்ணது. காலையில் எழுந்ததுலேருந்து இன்றைக்கி நைட்டு வரைக்கும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் இருக்கும்போது ஒரு சொம்போ இல்லை ஒரு டம்ளர் தண்ணியோ என்னுடைய தாகத்துக்கு ஏற்ற மாதிரி இதை குடிச்சிட்டு சாப்பாடு என்ன செய்கிறேனோ அதை சாப்பிட்டுப்பேன். இப்படி செஞ்சு எனக்கு பழக்கம், அதனால் நான் இப்படி செஞ்சிட்ருக்கேன். இப்படி செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நான் முன்னாடியிலேருந்து என்ன சொல்லிகிட்ருக்கேன்னா, என்னுடைய பதிவுகள் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். டைஜஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். டைஜஷன் பவர் கரெக்டாக நடந்தாலே உடல் உறுப்புகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நல்லா இயங்க ஆரம்பிச்சிடும். அதனால் உடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே ஈஸியாக வந்து வெளியேறத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சுகர் லெவலை கூட்டாமல் பார்த்துக்கும், பிபியை கரெக்டாக வச்சுக்கும். இதனுடைய ப்ராப்ளம் தான் அதிகமாக இருக்குது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ இதை விட பெரிய நோய் வந்து புற்றுநோய். இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறது, வேறு எதுவும் இல்லை. என்னுடைய சேனல் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.